தமிழர்களை சீண்டிய நடிகைக்கு பதிலடி மன்னிப்பு கேட்க வைத்த சம்பவம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தான்யா பாலகிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை இருக்காங்க. அவங்க தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட இயக்கத்தில் 9ஆம் தேதி வெளிவர இருக்கக்கூடிய லால் சலாம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. முதல்ல இவர்களுக்கு வந்து பெரிய அறிமுகம்லாம் இல்லாமல் இருந்தது. ஆனால் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் எப்போதுமே மறந்து போயிடுவாங்கங்கிறது தான் தொடக்க காலத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் கொஞ்சமும் நம்ம எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய ட்ரெண்டிங் பண்ணி அவர்களுக்கு அது தெரிய வைத்து அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டாகிற ஒரு சூழலை இங்கே உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னும் போது இதற்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் தான் அதிகம் இந்த செயலில் ஈடுபட்டாங்க. அதனால் நிச்சயம் இது அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்யணும் இல்லையா? கர்நாடகாவில் வந்து நம்ம தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஏன்டா எங்ககிட்ட வந்து பிச்சை எடுத்துகிட்டு கிடக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களை மிக கொச்சையாகவும் இழிவாகவும் பேசியிருந்தாங்க. ஸோ அது வந்து 12 வருடத்திற்கு முன்னாடி நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக விட்டுற முடியுமா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னது தான் இப்போ எல்லாரும் பதிவு பட உடனே அந்த படத்துக்கே மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. உடனே இப்போது தான்யா பாலகிருஷ்ணா அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நான் செய்யும் தொழில் மேல் சத்தியம், கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக நான் கூறியதாக பகிரப்பட்டு வரும் கருத்து நான் கூறியதே அல்ல. 12 வருடம் முன்பு இது நடந்தபோதே நான் இதை தெளிவுபடுத்த முயன்றேன். அதையே இப்பொழுதும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த பதிவை நான் பதிவிடவே இல்லை. அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஒரு ட்ரோல் செய்யும் நபரால் உருவாக்கப்பட்டு பகிரப்பட்டது. துரதிருஷ்டவசமாக இதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க எவ்வளவு முயன்றும் என் சக்திக்கு உட்பட்டு என்னால் முடியவில்லை. இந்த 12 வருடங்கள் நான் இதை பற்றி பேசாமல் இருந்ததற்கு காரணம் அந்த சம்பவம் நடந்த சமயத்தில் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் வந்த அச்சுறுத்தல்கள் தான். அதிலிருந்து விலகி இருப்பதே சரி என எனப்பட்டது. இப்பொழுது இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த கருத்து நான் கூறியதே அல்ல. நான் என் சினிமா பயணத்தை துவங்கியதே தமிழ் சினிமாவில்தான். தமிழ் சினிமாவில் வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டுள்ளேன். அப்பொழுதும் இப்பொழுதும் என் நெருங்கிய நண்பர்கள் பலரும் தமிழர்களே. அதனால் விளையாட்டுக்கு கூட இப்படி ஒரு கருத்தை நான் என் கனவிலும் நினைக்க மாட்டேன். என் ஆரம்ப காலங்களில் தமிழ் சினிமா ரசிகர்கள் ஊடகங்களும் கொடுத்த ஆதரவே இத்தனை வருடம் தொடர்ந்து நடிக்க எனக்கு ஊக்கமாக அளிப்பதாக அமைந்திருக்கிறது. மனிதாபிமான அடிப்படையில் நான் யாரையும் காயப்படுத்தும் விதத்தில் எந்தவித சொல்லையோ செயலையோ செய்யக்கூடியவள் அல்ல. இந்த சம்பவம் நடந்ததற்கு பின் நான் சில தமிழ் திரைப்படங்களிலும் ராஜாராணி, நீதானே என் பொன் வசந்தம், கார்வன் சில வெப்சீரிஸ்களிலும் நடித்துள்ளேன். அப்போது இது போன்ற எதிர்வினைகள் ஏதும் நேரவில்லை. சர்ச்சைக்குரிய இந்த கருத்துக்கள் என்னுடையதில்லை என்றாலும் துரதிருஷ்டவசமாக என் பெயர் அதில் சம்பந்தப்பட்டுவிட்டது. இதனால் நான் தமிழக மக்களிடம் முழு மனதாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என் பெயரை வைத்து உங்களை காயப்படுத்தும் விதமாக நடந்த செயலுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சர்ச்சையில் திரு ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் ரஜினிகாந்த் ரசிகர்கள் அனைவருக்கும் ஏற்பட்ட சிரமங்களுக்கும் மன உளைச்சலுக்கும் எனது மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதை செய்யவில்லை என்பதை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் இல்லாமல் தவித்து கொண்டு உங்கள் முன் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். என் தொழில் மேல் சத்தியம் செய்து நான் கூறும் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்பிக்கையோடு அன்புடன் தான்யா பாலகிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு செய்திருக்காங்க. அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை அப்படியே நான் சொல்லியிருக்கேன். இது ஏற்புடையதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிடுங்க.